உத்தம் சிங் ராஜா சாரோடெல்லாம் நான் முப்பத்தஞ்சு வருஷமாக பழகிட்டு இருக்கிறேன். பத்ரகாளியிலேருந்து right from nineteen seventy six நான் ராஜாவோட பாட்டாகிட்டு இருக்கேன். ராஜாவினுடைய நீள அகலமெல்லாம் எனக்கு தான் தெரியும். ராஜாவை பார்த்து இந்த உலகம் ஏதாவது கற்றுக்கணும்னு விரும்பினால் யாருடைய முன்னேற்றத்தையும் யாரும் தடுக்க முடியாதுங்கிறத தான் செய்தியாக எடுத்துக்கிறேன். நான் வந்து ஒரு வரி சொல்லுவேன், எந்த வேர்வைக்கும் வெற்றி வேர்வைக்கும். Raja, I know right from his beginning days when he was with G K Venkatesh. என்னவே என்னுடைய காட்ஃபாதராகவும் ஜி கே வெங்கடேஷ் தான் இருந்தார் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் ஃபிஃப்டி செவன்லாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அவருடைய வேர்வை தான் அவருடைய வெற்றிக்கு காரணம். எல்லாவற்றையும் அறிய வேண்டும், துல்லியமாக பிழையற அறிய வேண்டும்ங்கிறதுல மகா ஆர்வம் கொண்டவர் இளையராஜா. காலையில் அவர் கிளாசிக் மியூசிக் கற்றுக்கிறதுக்காக அதற்கான பாடுபடுவார். சான்ஸ்கிரிட் முறையாக கற்றுக்கணும் அந்த உச்சரிப்புன்னு சொல்லி பல வருஷங்கள் he learned Sanskrit. வேதத்தை பிழையற அவரால் ஓத முடியும். ராஜாவன் நான் சினிமாக்கு பாட்டு எழுதினேன், ராஜா கையை வச்சா ராங்கா போனதில்லைன்னு. ராஜா கையை வச்சா எவனுமே உருப்படுவான். உதாரணம் நான் எனக்கு பெரிய டிரான்சிஷன். நாலாயிரம் பாட்டை நான் ராஜாட்ட எழுதியிருக்கேன். நாலாயிரமும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் மாதிரி. ஏயா அதுக்கப்புறம் பாட்டு எழுதலையான்னா அது வேற விஷயம். Pass I endorse the statement of Baski. எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இல்லாமல், எந்த கம்ப்யூட்டருடைய தெய்வம் இல்லாமல், எந்த எலக்ட்ரானிக் தெய்வமும் இல்லாமல், அட கம்போசிங்னா தபேலா வாசிக்கிறவன் ஒருத்தன் கூட இருப்பான், அவன் கூட இல்லாமல் வெறும் ஹார்மோனியத்தை வச்சுக்கிண்டு அவர் வந்து ரிமார்க்கபிள் டியூன்ஸ் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரே ஜீனியஸ், ப்ராடிஜி. நான் பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன். அவர் சத்தம் போட்டு கூட பாட மாட்டார், பாத்தியா ஓதுற மாதிரி இருக்கும் தர்காவில். நானாக கண்டுபிடிச்சி இதான் நினைக்கிறாருன்னு எழுதணும். நீங்கள் இப்போ இந்த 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 ஆர்கெஸ்ட்ரா வாசித்தாங்களே, நானும் ஒரு right from nineteen fifty eight நான் ஃபிலிமில் பாட்டு எழுதிட்டு இருக்கேன். என்ன பின் ட்ராப் சைலன்ஸ் பாருங்கள், என்ன பர்ஃபெக்ஷன் பாருங்கள். ஒரு நல்ல வயலின் பிளேயருக்கு அடையாளமே போ வைக்கிற சத்தமே கேட்கக்கூடாது. எல்லாரும் அற்புதமாக ப அதை ரீப்ரொடியூஸ் பண்ணாங்க. நீங்கள் இந்த ஒரிஜினல் கேட்கணும்.
இப்போ உத்தம் சிங் சொன்ன மாதிரி இவங்க ஆரம்பத்தில் பண்ண அந்த ஒரிஜினல் மியூசிக்கை இந்த ஃப்ளூட் பிளேயர் அசத்திட்டார் அவர். பாஸ்கி சொன்னதுதான் கரெக்ட். ஊதிய உயர்வு பெற்றவர், அவருக்கு ஊதிய உயர்வே கொடுக்கலாம். ராஜா, இந்த நான் சொல்கிறது உயர்வு நவிர்ச்சியாக எண்ணக்கூடாது. I am seventy nine years old, பொய் சொல்ல மாட்டேன் நான். இந்த தமிழ்நாடு செய்த தவம் இளையராஜா. என்னையா என்ன ராஜா கிட்ட விசேஷம்னு கேட்குறீங்களா? ஒரே சென்டென்ஸில் சொல்கிறேன். வானம் அளவு உயர்ந்த பின்னாலும் வானத்தை பார்த்து நடக்காதவர், பூமியை பார்த்தே நடப்பார். நீங்கள் பாருங்கள், அவருடைய ட்ரெஸ்ஸு, அவருடைய பிஹேவியர், உலகத்தில் எந்த ஏற்றத்தாழ்வும் இளையராஜாவை அசைக்க முடியாது. அது நிஷ்காமிய கர்மம்னு. அதுக்கெல்லாம் நான் ஒரு புத்தகத்தில் என்ன is the pet child of the ப்ராவிடன்ஸ்னு. It doesn't blow his own trumpet also. எனக்கு இளையராஜாவை தலையிலேருந்து கால் வரைக்கும் தெரியும். அது இதை நான் இதைத்தான் பேச முடியுமே தவிர இந்த மியூசிக்கை பற்றி பேச முடியாது. ஏன்னா இதை நம்ம பேசி சொல்ல இசையும் இறைவனும் உணரத்தான் முடியுமே தவிர என்னன்னு சொல்ல முடியாது. I I relish that is music, but I have got no words to express it. எப்படி நான் சொல்ல முடியும்? என்னால் சிற்றின்பத்தையும் பேரின்பத்தையும் சொல்லவே முடியாது. இசையும் அந்த வகைதான். என் காதை ரொப்பினார், இதயத்தை ரொப்பினார், அவ்வளோதான் சொல்லலாம். பட் இளையராஜாவினுடைய நான் பொறாமைப்படக்கூடிய விஷயம் ஒன்று என்ன இருக்குன்னா, அவருடைய குழந்தைகளும் இசையில் ரொம்ப பிரமாதமாக இருக்காங்க. சாதாரணமாக வக்கீலுடைய பிள்ளை வக்கீலாக இருக்க முடியாது, டாக்டருடைய பிள்ளை டாக்டராக இருக்க முடியாது, ரொம்ப ரேர் அது. பட் இளையராஜாவினுடைய மூன்று குழந்தைகளும் ரொம்ப பிரமாதமாக இருக்காங்க. நான் பதினையாயிரம் பாட்டு சினிமாவில் எழுதி எனக்கு தீராத ஒரு வருத்தம் என்னென்னா, இன்னும் பவதா கிட்ட நான் பாட்டு எழுதலை. அதுதான் பவதா மியூசிக்கில் பாட்டு எழுதாதனால என்னுடைய சர்க்கிள் பூர்த்தி ஆக மாட்டேங்குது. I have written with Karthik Yuvan. என்ன, நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த இங்கே இருக்கிற இசை பிரியர்கள், நல்ல உள்ளங்கள் எல்லாரும் சேர்ந்து நோய் நொடி இல்லாமல் இளையராஜா இன்னும் பல்லாண்டுகள் வாழ்ந்து இந்த மண்ணுக்கும் Tamil பண்ணுக்கும் அவர் பெருமை சேர்க்கணும். இளையராஜாவினுடைய கௌரவம் எல்லாம் பத்மபூஷனால் அளக்கப்படுவதல்ல. Is above all these things. இளையராஜாக்கு எதுக்கு விருது? தமிழ்நாட்டுக்கு கிடைத்த விருது இளையராஜா. இளையராஜா பல்லாண்டு வாழ இறைவனை வேண்டி அமைகிறேன். வணக்கம்.